Poovan Media நண்பர்களுக்கு எல்லாருக்கும் இனிமையான வணக்கம். இன்றைய தினம் பேப்பர் செய்தியை வாசிக்கிறதுக்கு பில்ராஜ் வரையில்லை. எனவே நான் தான் தொடர்ந்து சில செய்திகளை சொல்ல போறேன் தனியே இருந்து. அதுல உதயன் பத்திரிகை தலைப்புச் செய்தியாக வந்திருக்கிறது, எண்பு தொகுதிகளை கண்டறிய செம்மணி புதைகுழி பகுதிகளை நவீன ஸ்கேன் மூலம் ஆராய முடிவு என்ற ஒரு செய்தி வந்திருக்குது. இந்த புதைச்ச இடங்களை வந்து ஸ்கேன் பண்ணி என்னென்ன இடங்கள்ல மனித எலும்புக்கூடுகள் இருக்கோ அந்த இடங்களை மட்டும் இனி தேடி எடுக்கலாம் என்ற ஒரு டெக்னாலஜி இதுக்குள்ள கொண்டுடலாம் என்று, அதன் மூலமா இதை துரிதப்படுத்தலாம் இந்த தேடுதலை என்று சொல்லியிருக்கணும். அப்படி ஒரு ஸ்கேனர் வந்தா இனி வந்து யாழ்ப்பாணம் முழுக்க அந்த ஸ்கேனர் ஓட விட்டா இன்னும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும் மாதிரி தெரியுது. அல்லது யாழ்ப்பாணம், வன்னி, கிளிநொச்சி, மன்னார் எல்லா இடமும் அந்த ஸ்கேனரை வச்சு நாங்கள் ஓடினோம்னு சொன்னா இன்னும் நிறைய புதைகுழியை நாங்கள் கண்டுபிடிக்கலாம். அதையும் அதுக்கும் ஒரு நடவடிக்கை எடுத்து செக் பண்ணி பார்க்கறதானே, இருக்கா இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு நீதியை நாங்கள் நிலைநாட்டலாம் இல்லை, இங்கே நடந்தது என்னென்று இன்னும் தெளிவாக விளங்கும் என்பதை நாங்கள் இதையோட சேர்த்து இந்த செய்தியோட சேர்த்து அதையும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். பயங்கரவாத தடை சட்டத்தில் கைதான 16 தமிழ் இளைஞர்கள் நீதிமன்றத்தால் விடுவிப்பு என்ற செய்தி ஒன்று வந்திருக்கு. இதில் தடை செய்யப்பட்ட விடுதலை புலிகள் அமைப்பை மீண்டும் கட்டியெழுப்ப முனைந்தனர் எனும் குற்றச்சாட்டில் பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி கடந்த 2020ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்ட 16 தமிழ் இளைஞர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கணும் என்ற ஒரு செய்தி இங்க வந்திருக்குது. ஆனா இதுக்கு முதல் இவர்களை விடுவிச்சது வந்து மகிழ்ச்சியான செய்தி. ஆனா இதுக்கு முதல் இருக்கிற அரசியல் கைதிகளை விடுவிக்க போறோம் விடுவிக்க போறோம் என்று சொல்லப்பட்டாலும் இன்னும் அதற்குரிய ஒரு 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 சின்ன வார்த்தை கூட அவர்கள் தொடர்பில் இன்னும் வரவில்லை என்பது மிகுந்த வருந்தத்தக்க விஷயமா இருக்குது. ஈஸ்டர் தாக்குதல் எந்த தடை வரினும் நீதி நிலைநாட்டப்படும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக விசாரணைகள் எதுவும் மறைக்கப்படாது. எந்த தடைகள் வந்தாலும் விசாரணைகளை தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அபேசூரிய தெரிவிச்சிருக்கிறார் என்ற செய்தி வந்து இங்க வந்திருக்கு. இதுவுமே அப்படிதான். ஈஸ்டர் தாக்குதலில் கொல்லப்பட்டவர்கள் பாவமானவர்கள், அவர்களுக்கு நீதி கிடைக்கணும் என்றது நிச்சயமான உண்மையான விஷயமா இருந்தாலும் கூட இந்த மாதிரியான ஒரு தகவலை தமிழர்கள் கொல்லப்பட்டது, முள்ளிவாய்க்காலில் கொல்லப்பட்டது, இனப்படுகொலை நடந்தது, இந்த செம்மணியில நடந்தது, இதுக்கு எல்லாத்துக்கும் எந்தவித ஒளிவு மறைவுமின்றி நீதி நிலைநாட்டப்படும் என்று எந்த இன்னுமே அரசு தரப்புல சொல்லலை. இப்ப பிரதமர் ஈஸ்டர் தாக்குதலுக்கு நீதி நிலைநாட்டப்படும் என்று உறுதியாக சொல்றார். அதாவது இந்த ஆட்சி காலத்துல நடக்காத விஷயம் ஈஸ்டர் தாக்குதல்ன்றது. உங்களோட ஆட்சி காலத்துல நடக்காத ஈஸ்டர் தாக்குதலுக்கு ஒளிவு மறைவின்றி நீதி நிலைநாட்டப்படும் என்று அறிவிப்பு போடுகின்ற நீங்கள் உங்களோட ஆட்சி காலத்துல இடம்பெறாத செம்மணி படுகொலை, உங்களோட ஆட்சி காலத்துல இடம்பெறாத செஞ்சோலை படுகொலைகள், உங்களோட ஆட்சி காலத்துல இடம்பெறாத நவாலி படுகொலை, இப்படி எல்லா படுகொலைகளுக்கும் இதே மாதிரியான நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று குறைஞ்சபட்சம் ஒரு அறிக்கையிலாவது சொல்லும் போன்றுதான் நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அதனுடைய நீதி விசாரணைகள், அதனுடைய போர்க்குற்ற விசாரணைகள் எல்லாம் இந்த பெருமெடுப்புல இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது, இடம்பெற வேண்டும் என்று மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அப்ப அதுக்குரிய நீதியும் எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாம நிலைநாட்டப்படும் என்று என்பிபி அரசாங்கம் வலியுறுத்தும் என்று நாங்கள் நம்புறோம். இதுக்கு ஈஸ்டர் தாக்குதலுக்கு சொல்லிட்டோம், இப்ப ஈஸ்டர்ல நிக்கணும், என்னுடைய பின்னு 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 போய் எல்லாத்துக்குமே இந்த 5 வருஷத்துக்குள்ள நீதியை நிலைநாட்டி தருவினம் என்று நாங்கள் நம்புறோம். ஏன்னா அவர்கள் அப்படித்தான் நான் சொல்லி ஆட்சி அமைச்சிருந்தார்கள். அதுகளுக்காகத்தான் வடபுலத்தில் கிழக்குல எல்லாம் பெரும்பாலான ஆதரவு கிடைச்சிருந்தது. அப்ப அதை அவர்கள் நிச்சயமாக தமிழ் மக்களுடைய ஆதரவுகளையும் அபிலாஷைகளையும் சரியாக பாவிப்போம் என்று நாங்கள் நம்புறோம். விதண்டாவதமான செயற்பாடுகளில் கஜேந்திரகுமார் ஈடுபடக்கூடாது, இவ்வாறு தெரிவித்துள்ளார் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் CVK Sivagnanam. Chemmani புதைகுழியின் விசாரணைகள் தொடர்பில் ஜனாதிபதிக்கு இலங்கை தமிழரசு கட்சி அனுப்பிய கடிதத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் கடுமையாக விமர்சித்திருந்தார். இது தொடர்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் CVK Sivagnanam மேலும் தெரிவித்ததாவது: கஜேந்திரகுமார் அல்லது வேறு யாரும் சொல்வதைத்தான் செய்வோம் என எவராவது எதிர்பார்த்தால் அது நடக்காது. நாங்கள் சுயாதீனமாக இயங்குவோம், எங்கள் கட்சி சுயாதீனமாக இயங்கும். கஜேந்திரகுமார் தொடர்ச்சியாக விதண்டாவாதம் புரிந்து கொண்டிருக்கின்றார். அவர் ஏன் இவ்வாறு செயற்படுகிறார் என்பது நமக்கு தெரியவில்லை என்று அவர் மேலும் தெரிவிச்சிருக்கிறார். CVK Sivagnanam ஐயா வந்து சுயாதீனமாக நீங்கள் செயற்படலாம், கட்சியும் வந்து உங்களோட கட்சி தலைவராக இருக்கிற கட்சி என்றதால நீங்கள் அப்படி சொல்லலாம். ஆனா தமிழரசு கட்சிக்கோ அல்லது இதுக்கு முதல் இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கோ மக்கள் வாக்களிச்சன்றது வந்து உங்களோட சுயாதீனமான கட்சி என்பதற்காக அல்ல. இந்த இடத்துல நாங்கள் இன்னொரு விஷயத்தையும் நாங்கள் பதிவு செய்யணும். இவர் சுயாதீனமாகத்தான் சென்று திரு முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா சந்திச்சார் என்றும் அந்த நேரத்தில் கதைகள் வந்தது. சுயாதீனமாக இயங்குகிற கட்சி தமிழரசு கட்சியாக இருந்திருந்தால் நிச்சயமாக மக்கள் வந்து தமிழரசு கட்சிக்கு முன்னைய காலங்களில் பெருவாரியான வாக்களை தூக்கி கொண்டு போட்டிருக்க மாட்டோம். அது மக்களினுடைய அபிலாஷைகளை ஏற்றுக்கொள்ற கட்சியாக மக்கள் நினைச்சு கொண்டிருந்தார்கள். அதனாலதான் தமிழரசு கட்சிக்கு கிட்டத்தட்ட ஒரு கடந்த தசாப்த காலங்களாக அதிகளவான வாக்குகள் விழுந்து கொண்டிருந்தது. அதுக்கு முதல் 2001க்கு முதல் உதயசூரியன் சின்னத்துல தான் தமிழர் விடுதலை கூட்டணி இருந்தது. அதுக்கு முதல் நீங்கள் வீட்டு சின்னத்துல 70ஆம் ஆண்டுல தான் தேர்தல் கேட்டிருந்தது. 70ஆம் ஆண்டு நிப்பாட்டின வீட்டு சின்னம் 50ஆம் ஆண்டு காலங்களில் துவங்கின வீட்டு சின்னம் 70களில் நிறுத்தப்பட்டது. 2003ல திருப்பி அது அறிமுகப்படுத்தப்பட்டது. அது யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது என்றதுக்காகத்தான் இவ்வளவு வாக்குகளும் தமிழரசு கட்சிக்கு விழுந்து கொண்டிருக்கிறது. எனவே தமிழரசு கட்சி சுயாதீனமாக செயற்படும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் என்று நீங்கள் தலைவராக இருக்கிற காலத்தில் இப்படி தெரிவிக்கிறது வந்து இது ஒரு மக்களுக்கான கட்சி. அப்படித்தான் தந்தை செல்வா ஆரம்பிச்சிருந்தார். தந்தை செல்வா காலத்தில் இது மக்களின் அபிலாஷைகளை பூர்த்தி செய்யற கட்சியாக தான் இருந்தது. அப்ப மக்களின் தேவை ஒன்று இருக்கு, மக்களின் பிரச்சனை ஒன்று இருக்கு. இதுல நாங்கள் கட்சி ரீதியா சுயாதீனமாக தான் செயற்பட போறோம் என்று சொல்றது எதுவுமே உடன்பாடற்ற விஷயமா தான் இருக்குது. நீங்கள் சொல்ற மாதிரி சில நேரங்களில் காங்கிரஸ் வந்து கஜேந்திரகுமார்ட்ட சொந்த கட்சியா இருக்கலாம். ஆனா அதுல இருந்து பிரிஞ்சு வந்த கட்சி தான் தமிழரசு கட்சி. அப்ப அது வந்து மக்களினுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யற கட்சியா இருக்கணும்னு நாங்கள் விரும்புறோம். உங்களுடைய கட்சி பிரச்சனையை மத்தியத்தை விட்டு நீங்கள் இந்த பிரச்சனைக்கு வரலாம்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இதை தொடர்ந்தும் வலியுறுத்தி கொண்டே இருப்பார்கள் மக்கள் உங்களுக்கு. வீரகேசரி பத்திரிகை பார்த்தோம் என்றால், ஆட்சி காலத்துக்குள் புதிய அரசியல் அமைப்பு ஆரம்பகட்ட பணிகள் முன்னெடுப்பு என்கிறார் பிரதமர் ஹரிணி. புதிய அரசியலமைப்புக்கான ஆரம்ப கட்ட வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. எமது ஆட்சி காலத்துக்குள் புதிய அரசியலமைப்பு திருத்தங்களை மேற்கொள்வோம் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்றத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தில் புதிய அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பாக ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் அஜித் பி பெரேரா எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இந்த விஷயத்தை தெரிவிச்சிருக்கிறார். புதிய அரசியலமைப்பு ஒன்று நாட்டுக்கு தேவையாகும். அது இந்த நாட்டின் அடிப்படை சட்டமாகும். அதனால் அதில் திருத்தம் மேற்கொள்ளும் போது அது தொடர்பில் ஆராயாமல், விசேட நிபுணர்களுடன் கலந்துரையாடாமல், பிரஜைகள் குழுக்களின் கருத்துக்களுக்கு செவிசாய்க்காமல் குறுகிய காலத்தில் மேற்கொள்வது சாத்தியப்படாத ஒன்றாகும் என்ன தெரிவிச்சிருக்கிறார். அப்ப இந்த அரசியலமைப்பு மாற்றங்களை ஏற்படுத்திக்கல வந்து உண்மையிலேயே இந்த அரசியலமைப்பு பிரச்சனை என்று சொல்லப்படக்கூடிய தரப்பு வந்து தமிழர் தரப்பு. இந்த அரசியலமைப்புல மாற்றம் வேணும், இந்த அரசியலமைப்புல பிரச்சனை இருக்குது, இந்த அரசியலமைப்பு எங்களுக்கான அபிலாஷைகளை பூர்த்தி செய்யாத அரசியலமைப்பு என்று தொடர்ந்தும் குற்றஞ்சாட்டி கொண்டிருக்கிறது தமிழ் தரப்பு. அப்ப நீங்க இந்த நிபுணர்களை அதுகளெல்லாம் அழைக்கல, தமிழ் மக்கள் சார்ந்து இயங்கக்கூடிய நிபுணர்களை அழைக்கிறது உசிதமான விஷயமாக இருக்கும். நீங்க பெரும்பான்மை சமூகத்தின் கருத்துக்களை கேட்கறது மட்டுமல்லாது மக்களுடைய கருத்துக்களையும் கேட்கலாம். இன்னும் நீங்கள் இன்னும் அடிஷனலா போய் இந்த பொதுசன வாக்கெடுப்பு, ரெஃபரண்டம் மாதிரியான விஷயங்களை கூட கொண்டு வரலாம். கொண்டு வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கு. சில நேரங்கள்ல எங்களுடைய தமிழ் மக்களுக்கு ஒரு ரெஃபரண்டம் கொண்டு வந்தா இல்ல பொதுசன வாக்கெடுப்பு கொண்டு வந்தா வந்து இது தொடர்பான பதில் இப்ப அரசியல் அமைப்புல என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரலாம் இந்த மாதிரி எல்லாம் பொதுமக்கள் கணக்கெடுப்பு கூட நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா யாழ்ப்பாணத்துல, கிளிநொச்சியில எல்லாம் வந்து நிறைய அமைச்சர்கள் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதிகமானாக்கள் இருக்கக்கூடிய NPP இருக்கக்கூடிய மாவட்டமாக யாழ்ப்பாணம் இருக்கு. அப்ப நீங்கள் உங்களுக்கு அதில் செய்து கொள்றது ஈஸியா இருக்கும். ஆனா பொதுமக்களோட கருத்தை கேட்கக்கூடிய ஒரு டிங்க் டேங்க் முறைகளை கூட நீங்கள் எடுத்துக்கொண்டு இந்த அரசியலமைப்பை திருத்தினால் மிகச்சிறப்பாக இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அப்படியான எதிர்பார்ப்பு தான் மக்கள் மத்தியிலேயும் இருக்கும். இல்லாட்டிக்கு நீங்க ஒரு புதிய அரசியலமைப்பு கொண்டு வந்து திருத்தி போட அது இவங்களுக்கு பிரச்சனை என்று மக்கள் போராட்டம் திருப்பியும் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கலாம். எனவே அதை நாங்கள் இல்லாமல் ஒழிக்கணும்ன்றதுக்காக தான் நாங்கள் இந்த கருத்தை நாங்கள் முன்வைக்கிறோம். அரசியலமைப்பு மாற்றங்கள் வரணும்னா மக்கள் மத்தியில அதை கலந்துரையாடி அந்த மாற்றங்களை கொண்டு வர்றதுதான் எதிர்கால நாட்டுக்கு நல்லா இருக்கும்னு நாங்கள் நம்புறோம். அதைத்தான் மக்கள் கிட்டத்தட்ட எங்கட மக்கள் 50, 60, 70 காலமாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். பொது போக்குவரத்தில் பாலியல் துன்புறுத்தல்களுக்கு இடமில்லை, அமல் பிமல் ரத்நாயக தெரிவிச்சிருக்கிறார். பொது போக்குவரத்துல பாலியல் துன்புறுத்தலுக்கு இடம் இருக்கக்கூடாதுதான். அது ஒரு செய்தியா சொல்றேன்னு பார்த்தா இப்ப அமைச்சரே அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இவ்வளவு காலம் இந்த பொது போக்குவரத்துல பாலியல் துன்புறுத்தலுக்கு இடம் இருந்திருக்கு என்று சொன்னதான் இந்த செய்தியை நாங்கள் பார்க்கலாம். பேருந்துகள், ரயில்கள் அல்லது நிலையங்களில் பாலியல் துன்புறுத்தல்களுக்கு இடமில்லை என்று போக்குவரத்து நெடுஞ்சாலை துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக தெரிவித்திருக்கிறார். பொது இடங்களில் பாலியல் துன்புறுத்தல்களை முடிவுக்கு கொண்டு வர தேசிய பிரசார அங்குரார்ப்பண நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்திருக்கிறார். பொது போக்குவரத்தானது வாய்ப்புகள், கல்வி மற்றும் வேலைவாய்ப்பை இணைக்கும் ஒரு முக்கியமான இணைப்பாகும். ஆனால் பெரும்பாலான பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு பொது போக்குவரத்து என்பது அச்சத்தின் அடிப்படை காரணியாக மாறியிருக்கிறது. எனவே பாதுகாப்பு என்பது ஒரு ஆடம்பரமான விடயமாக இல்லாமல் அது ஒரு உரிமையாக இருப்பதற்கான செயற்பாடுகள் மற்றும் மேற்பார்வை முதல் தொழில்நுட்பம் மற்றும் பயிற்சி வரையான போக்குவரத்து சீர்திருத்தங்களின் மையமாக நாங்கள் பாதுகாப்பை உள்வாங்கி வருகிறோம் என்று சொல்லிக்கிறார். இது ஒரு நல்ல விஷயம். ஒரு அமைச்சு இந்த முடிவெடுத்தது நல்ல விஷயமா இருக்குது. இந்த பொது போக்குவரத்துல வந்து நிறைய பெண்கள், நிறைய சிறுமிகளுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருப்பதாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இது பெண்கள் சிறுமிகளுக்கு மட்டும் இல்லை, இது ஆண்களுக்கும் இது பொது போக்குவரத்துல சில பிரச்சனைகள் இருந்ததாக எங்களுடைய நண்பர்களும் சிலர் தெரிவித்துதான் இருக்கின்றன. அது ஆண்களுக்கு நடக்க சில நேரம் வெளியில ஃபோக்கஸா தெரியாம போனாலும் பெண்களுக்கு அதீதமாக இது நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. பெண்கள் குறிப்பாக சிறுமிகளுக்கு வந்து இந்த பொது போக்குவரத்தை பயன்படுத்தி பின் சீட்ல இருந்து காலை தூக்கி முன்னுக்கு போடுறது, இந்த சீட் இடைவெளிகளால கையை நோண்டுறது, ட்ரெயின்ல எல்லாம் மிக அதிகமாக பாத்ரூம் போயிட்டு வர பெண்களை வெளியில நின்று பார்த்து பாலியல் ரீதியான வார்த்தை பிரயோகங்களை மேற்கொள்றது, பாலியல் ரீதியான தொடுகைகள், குட் பேட் டச் எல்லாம் நிறைய அதிகமாக இலங்கையில இடம்பெற்று கொண்டிருந்ததுன்றது வந்து பலர் வந்து வெளியில சொல்லாத விஷயங்களா அமைஞ்சிருந்தது. இதை வந்து இப்ப எங்களுக்கு ஒன்று நடக்க, ஆண்களுக்கு ஒன்று நடக்க, அல்லது ஒரு குற்றச்செயல் நடக்க நாங்கள் ஃபேஸ்புக்கில் போட்டு போவோம், இங்கே இது அப்படி இருக்கு இப்படி இருக்கு. ஆனால் இந்த மாதிரி பாலியல் இதுகள் நடக்கல வந்து அதை கட்டுப்படுத்த இல்லாம தான் இருந்தது. குறிப்பா நான் ஒரு பஸ்ல போயிருந்தேன், அதுல ஒருத்தர் வந்து இன்னொரு லேடியின் ஏதோ சீட்டு இடையிலால ஏதோ டச் பண்ண வராமன்னா அவ கத்துறா. அப்ப இவர் வந்து தான் செய்யலைன்னு நிற்கிறார். அப்ப கண்டக்டர் வந்து அவரை அடுத்த ஹோல்ட்டில் இறக்கிட்டு போறார். ஆனா உண்மையில அது உறுதிப்படுத்தப்படுற இடத்துல அவரை வந்து ஒரு போலீஸ் நிலையத்திலேயோ எங்கேயோ இறக்கி விட்டுட்டு போகணும், இல்லை தகுந்த தண்டனையை அவருக்கு வழங்கிட்டு அரச ரீதியான தண்டனை, நீதியில என்ன தண்டனை இருக்கோ அதை வழங்கணும்ன்றதான் நாங்கள் பெரும்பாலான பெண்கள் எதிர்பார்ப்பு இருக்கு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா செய்ய ஆரம்பிச்சா இது வந்து மாறும். அதுலேயும் குறிப்பா பஸ்ஸில் பயணம் செய்கிற வேற ஆட்கள் வந்து இதை கண்டும் காணாம இருக்கிற சூழலும் காணப்பட்டு கொண்டுதான் இருக்குது, பஸ்லயோ ட்ரெயின்லயோ. இதுகளும் இது ஒரு பெரிய விழிப்புணர்வா மாறி இது வந்து ஒரு மாற்றமா மாறணும்ன்றது ஒரு நல்ல விஷயம் தான். அமைச்சர் சொன்ன இந்த நல்ல விஷயம் நடந்தால் நிறைய பெண்கள் எல்லாருக்குமே அது நல்லா இருக்கும். அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் நாங்கள் எக்ஸ்ட்ராவா சொல்றது, இந்த யாழ் கொழும்பு பஸ் அல்லது மட்டக்களப்பு கொழும்பு பஸ், நெடுந்தூர பஸ்கள் இருக்கிற நிறுத்தப்படுகின்ற கடைகள்ல, சாப்பாட்டு கடைகள்ல இருக்கிற பாத்ரூமுகள் வந்து பெண்களுக்கு உகந்ததாக இல்லை, பெண்கள் அதில் பாத்ரூம் போறதுக்கு மிகுந்த சிரமப்படுகிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டும் அண்மையில ஃபேஸ்புக்கில் கண்ணில் மாட்டப்பட்டது. அதுக்கும் ஏதாவது சிறந்த திருத்தங்கள் மேற்கொண்டால் இன்னும் நல்லா இருக்கும் என்றதை நாங்கள் இதோட எக்ஸ்ட்ராவாக சொல்லிக் கொள்றோம். எனவே இன்றைய தினம் வந்து நாங்கள் பத்திரிகையில வந்த செய்திகளை சில முக்கியமானதில் உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொண்டாங்க. மீண்டும் நாளைய தினமும் நாங்கள் இந்த பத்திரிகை செய்திகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். யாழ் மத்திய கல்லூரி மைதானத்தில் ரெக்ஸ் கார் வாஷ் ஆட்டோமொபைல் கண்காட்சி ஒன்று இடம்பெறுகிறது. நேரம் இருப்பவர்கள் அங்கேயும் போய் அதை பார்வையிடலாம். குழந்தை பிள்ளைகளை கொண்டே காட்டலாம். கிளாசிக்கல் பழைய கார்கள் எல்லாம் அங்கே இருக்குது. அதே நேரத்தில் விலை கூடிய அதிசொகுசான கார்களும் இருக்குது. பைக்குகள் நிறைய இருக்குது. பார்வையிடுறவர்கள் போய் பார்வையிடலாம். வாங்குறார்கள், நீங்கள் காசு இருந்தால் போய் அதை வாங்கி வீட்டுக்கு எடுத்து செல்லலாம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொண்டு அவர்களெல்லாம் அனுசரணை வழங்கி கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் எங்களோட தீப்பந்தம் திரைப்படம் வந்து நாங்கள் ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த கோயில்கள், பொது அமைப்புகள் அதிலெல்லாம் போடுறதுக்கான முயற்சிகள் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். உங்களுக்கும் உங்களோட இடங்கள்ல இந்த படத்தை போடணும்னு சொன்னால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க, கீழே கொமெண்ட்ல அடிக்குங்கோ என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் நாளைய தினம் சந்திப்போம். நன்றி.